ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஸ்ரீதரின் கையில் அன்று தபாலில் வந்த கடிதம் ஃபேன் காற்றில் படபடத்தது. குழப்பமாய் அதை விரித்தவாறு அமர்ந்தான். ஸ்ரீதர், காஃபி இந்தாடா என்று தம்ளரை நீட்டிய அம்மாவை ஏறிட்டான். என்னடா யோசிக்கிற? இதோ பாரு, உனக்கும் முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, எனக்கும் ஒன்றும் இதில் ஆட்சேபனை இல்லை என்று சொல்லிவிட்டு தரையில் காலை நீட்டி அமர்ந்தாள் பார்வதி. என் ஒரே பெண் லக்ஷ்மியை தங்கள் மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்க விரும்புகிறோம். உங்களின் மூத்த மகள் மூலம் ஜாதகம் கிடைத்து பொருத்தமும் பார்த்துவிட்டோம். நன்கு பொருந்தி உள்ளது. உங்கள் சௌகரியமான தேதியை சொன்னால் பெண் பார்க்கலாம் என்று இருந்தது. கடிதத்தின் வரிகளில் அவன் பார்வை ஓடியது. முகமறியாத அந்த பெண்ணை பற்றி அவனுக்குள் கற்பனை ஓடியது. உயரம் ஐந்தடி ஏழு அங்குலம், சிவப்பு நிறம் என்று கடிதத்தில் எழுதியிருந்ததை வைத்து ஓர் உருவத்தை உருவாக்க முயற்சி செய்தான். உடனே அவன் கண்முன் தங்கையின் முகம் தோன்றியது. ராகவி எங்கேம்மா என்றான். கோயிலுக்கு போயிருக்காப்பா. வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு ஒன்பது வாரம் அர்ச்சனை பண்ணினால் சீக்கிரம் கல்யாணம் தகஞ்சு வரும்னு எதிர் வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிற மாமி சொன்னாங்க. அதனால தான். பாவம் ராகவி, எத்தனை விரதம் எவ்வளவு அர்ச்சனை, ஆனால் மாப்பிள்ளையை தான் காணோம் என்றான். அவளுக்கும் தான் என்ன குறை? நிறம் கருப்பு, சற்று உயரம் அதிகம். இதுவரை எத்தனை பெண் பார்க்கும் படலங்கள் முடிந்திருக்கும்? ஒரு முப்பது இருக்குமா? ஒரு பையனுக்கு கூடவா மனசுக்கு பிடிக்காமல் போய்விட்டது? வயதும் இருபத்தி எட்டு ஆகிறது. வரும் மாப்பிள்ளை சீக்கிரம் வந்து தொலைந்தால்தான் என்ன? ஒருவேளை அவனும் என்னை போல தங்கையின் திருமணம் முடிக்க காத்திருக்கிறானோ என்னவோ. அம்மா கொஞ்சம் வெளியிலே போயிட்டு வரேன் என்று கிளம்பினான். நேராக அக்காள் வீட்டுக்கு புறப்பட்டான். அரை மணி நேர டவுன் பஸ் பயணம்தான். வாடா, என்ன விசேஷம் என்று வரவேற்றாள் அக்கா. கையில் இட்லி மாவு பாத்திரம். கிரைண்டரிலிருந்து மாவை எடுத்து கொண்டிருந்தாள். கடிதத்தை காண்பித்தான் ஸ்ரீதர். இதோ பாரு ஸ்ரீதரா, ராகவி கல்யாணம் நடக்கிறப்ப நடக்கட்டும். நீயும் ஆறு வருஷமா பார்த்துட்டு இருக்க, கடவுள் கண்ணை திறக்கவே இல்லையே. ஒருவேளை உன் திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவளுக்கு பிராப்தம் இருக்கோ என்னவோ என்றவளை தயக்கம் விலகாமல் பார்த்தான். இங்கே பாரு, நல்ல இடம் இது. என் வீட்டுக்காரோட தூரத்து சொந்தம்தான். போன மாசம் மதுரையில ஒரு கல்யாணத்துக்கு நீ கூட வந்திருந்தியே, இந்த பொண்ணும் வந்திருந்தாள். அவனுக்குள் ஒரு சின்ன பரபரப்பு ஏற்பட்டது. யாருக்கா என்று கேட்க கிரைண்டருக்குள் வாளியிலிருந்த தண்ணீரை விட்டு அலம்பினாள் பொறுமையாய் அக்கா. அவசரப்படாதேடா, தேன் கலர்ல ஒரு புடவை கட்டிக்கிட்டு என் கூடவே வளைய வந்தாலே ஞாபகம் இருக்கா என்றாள் அக்கா. ஸ்ரீதருக்குள் பல்பு எரிந்தது. அவளா? குழந்தைத்தனமான முகம், சிரிக்கும் கண்கள். அவனுக்குள் இதுவரை இருந்த அடைப்பு இலகத் தொடங்கியது. உனக்கு பொருத்தமா இருப்பாடா, உன் உயரத்துக்கு தகுந்த வளர்த்தி, பிக்கல் பிடுங்கல் இல்லை, வங்கியில வேலை, பிகாம் படிச்சிருக்கா, ரொம்ப யோசிக்காத. அம்மா என்ன சொன்னாங்க? ஒன்னும் சொல்லலையே என்றான். அப்புறம் என்ன, நான் நாளைக்கே அவங்களுக்கு போனில் விஷயத்தை சொல்லிடவா என்றாள். அக்கா டெலிபோன் எக்ஸ்சேஞ்சில் வேலை செய்கிறாள். வர்ற ஞாயிற்றுக்கிழமை பெண் பார்க்க வரேன்னு சொல்லிடலாம். சும்மா ஃபார்மாலிட்டி தானே இது எல்லாம் என்றவளை மனதில் அரும்ப தொடங்கிய திருமண ஆசையுடன் பார்த்தான். ராகவி இருக்கும்போது எனக்கு எப்படிக்கா ஊர்ல ஏதாவது பேச மாட்டாங்களா? அதோட என் கல்யாணத்துக்கும் செலவாகுமே, அப்புறம் தங்கச்சிக்கு உடனே இடம் அமைஞ்சதுன்னா கஷ்டமாயிடுமே என்றான்.
ஊரு கிடக்குது விடு. இதோ பாரு, அவளும் வேலை பார்க்கறாள், நீயும் சம்பாதிக்கிற, அப்புறம் எப்படி பண தட்டுப்பாடு வரும் என்றவளின் சமாதானம் ஒப்பு கொள்ளத்தக்கதாக இருந்தது. அம்மாவிடம் கேட்டுட்டு நாளைக்கு சொல்றேன் என்று விடை பெற்றான். இரவு முழுவதும் சரியான தூக்கமில்லை. கனவில் மாலையுடன் ஒரு பெண் வருவதும் போவதுமாய் கண்ணாமூச்சி ஆடினாள். காலையில் அண்ணனும் அண்ணியும் ஊர்ல இருந்து வந்தார்கள். விஷயத்தை அம்மா சொன்னதும் அண்ணன் தலையாட்டினான். முடிச்சிடலாம் தான், என்ன சொல்றே என்று மனைவியை பார்த்தான். நல்ல காரியம், நான் குறுக்கவா நிக்க போறேன். ஆனால் ஸ்ரீதருக்கு கல்யாணமாகி குடும்பஸ்தன் ஆயிட்டானா அவன் சம்பாதியம் அவன் குடும்ப செலவுக்கே சரியாயிடும். நாளைக்கு ராகவி கல்யாணத்தை எப்படி சமாளிப்பான் என்றவளை ஸ்ரீதர் உற்று பார்த்தான். எங்களால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று நாசுக்காக பொறுப்பை இளையவன் மீது சுமத்தும் மூத்த மருமகளையும் வாய்மூடி மௌனமாய் நிற்கும் மகனையும் பார்த்த பார்வதிக்கு நெருக்கடியானது. இதே மகன் திருமணத்திற்கு முன்பு எப்படி அம்மா அம்மா என்று உருகுவான். இப்போது கடமைக்காக வந்து தன்னை பார்ப்பதும் வெறும் உபசாரத்துக்காக ரெண்டு நாள் வந்து எங்களோட தங்கிட்டு வாமா என்று அழைப்பதும் ஏன் இந்த மாற்றம்? தன் குடும்பம் என்ற வட்டத்துக்குள் சிக்கிக்கொண்ட சுயநலமா? இந்த சுயநலம் ஸ்ரீதருக்கும் வந்துவிட்டால் ராகவியின் கதி என்ன? அவள் இப்படியே தனிமரமாகவே நிற்க வேண்டி வந்துவிடுமோ என்று யோசனை. மூத்த மகனும் மருமகளும் இல்லாத சமயம் பார்த்து ஸ்ரீதரிடம் தனது சந்தேகங்களை தயங்கி தயங்கி வெளியிட்டாள் பார்வதி. ஸ்ரீதர், இன்னும் ஒரு வருஷம் உன் கல்யாணத்தை ஒத்தி போடக்கூடாதா? அதுக்குள்ள எப்படியாவது ராகவியின் திருமணம் முடிச்சிடலான்னு சொன்னா. அம்மா, நானும் அண்ணனைப் போலவே மனைவியின் பின்னால் ஒளிந்து கொண்டு உறவுகளை மறந்து விடுவேன் என்று பயப்படுறியா என்றான். இப்படி ஒரு சந்தேகம் உனக்கு மட்டுமல்ல, வேறு யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இந்த திருமணத்தை முதல்ல வேண்டாம் என்று சொன்னேன். பிறகு உன்னுடைய பூரண சம்மதமும் தங்கையை எந்த நேரத்திலும் மறந்துவிட மாட்டேன் என்கிற எனது உறுதியான நம்பிக்கையும் தான் இந்த திருமணத்திற்கு என்ன சம்மதிக்க வைத்தன. இப்போதும் ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. உனது சந்தேகம் தீரவில்லை என்றால் இந்த நிமிஷமே அந்த மதுரை பெண்ணை பற்றி நினைவுகளை மறந்துவிட தயாராக இருக்கிறேன் என்று சொன்ன மகனை பெருமையாக பார்த்த பார்வதி, உடனே உன் அக்கா வீட்டிற்கு போய் வர்ற ஞாயிற்றுக்கிழமையே பெண் பார்க்க வருவதாக டெலிபோனில் சொல்ல சொல்லு என்றாள்.